ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க வரோன்னா, குளிர்காலம் வந்து ஆரம்பிச்சாச்சு. பொதுவாக வந்து துணிகளை துவைக்கணும் அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து ஒரு நாள் வந்து போடாதீங்க. பால்கனியில் வந்து காத்தோட்டமான ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா துணியில் வந்து காய போடுங்க. அப்படியே சாயந்தரத்துக்கு மேலே அதுக்கு தான் வந்து துணியை வந்து துவைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. துணியில் வந்து துவைக்கும் போது ஈரப்பதத்தோடு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே போடும்போது அதெல்லாம் பூஞ்சைகள்லாம் வந்து இருக்கும். நிறைய பூச்சிகள், அதுவும் முக்கியமாக அந்த கொசுக்கள் வந்து நிறைய இந்த ஈர துணிகளை வந்து எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும், நிறைய பூச்சிகள் வந்து அதில் உட்காந்துருக்கும். உட்காந்து முட்டையும் விடும். அப்போ நம்ம போடும்போது நமக்கு காய்ச்சல், அப்படி சுவாச கோளாறு அப்படிலாம் வரும். அந்த துணியை வந்து அதனால தான் ஈர துணியை வந்து பால்கனியில் வந்து போடுவாங்க. அந்த இப்போ மழை காலம் வந்து மழை காலமாக இருந்தால் குளிர் வந்து ஆரம்பிச்சாச்சு. அந்த பக்கம்லாம் மழையாக இருக்குது. இப்போ துணியை என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்படி போடுறதா இருந்தாலும் ராத்திரி நேரத்தில் துணியை துவைக்கணும். வழியில் போடுறதா இருந்தால் நீங்கள் பால்கனியில் அது காற்றோட்டமான வெளியில் போகிற மாதிரி இடத்துல வந்து போட்டுருங்க. 2 நாள் 3 நாள் நல்லா வந்து காய போடுங்க. முடிஞ்சால் எல்லா துணியும் அதுக்கு தான் வெயிலில் போட்டு எடுக்காங்க. வெயிலில் வந்து போட்டு எடுக்கும்போது அதில் வந்து எந்த கிருமியும் வந்து இருக்காது. நல்லா உதறி வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கொசுக்கள் வந்து முக்கியமாக அந்த ஈரத்துணியில் வந்து ஒட்டிக்கும். நிறைய பேருக்கு வந்து சரும பாதிப்பு, ஈரத்துணியை போடும்போது நிறைய அந்த சரும பாதிப்புகள்லாம் வந்து அரிப்பு அதெல்லாம் வந்து வரும். அந்த துணியை வந்து அதுக்கு தான் வந்து ராத்திரி நேரத்தில் வந்து ஈவினிங்லாம் துவைக்க மாட்டாங்க. அப்படி போடணும் அப்படி இருந்தால் பால்கனி நல்லா காற்றோட்டமான ஒரு அறையில் வந்து அப்படியே போட்டுருங்க. 2 நாள் 3 நாள் போட்டு நல்லா உதற நல்லா காஞ்சதுக்கப்புறம் முடிஞ்சால் வெயிலில் நல்லா கொஞ்சம் உணர்த்தி வந்து இடுங்க. முடிஞ்ச வரையும் வந்து பார்த்தா ஈரத்துணி நம்ம தூங்குற ரூம்குள்ளே ஈரத்துணி வந்து போடவே போடாதீங்க. அப்போ போடாதனால வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறைய பூஞ்சைகள் இருக்கும், ஸ்மெல்லு அதெல்லாம் வந்து வரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இருங்க. உடல்நலம், நம்மளுடைய உடல்நலம் தான் வந்து முக்கியம். உடல்நலம் நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து நல்லா 4 பேருக்கு உதவி செய்ய, நம்ம வந்து நம்ம குடும்பத்தை வந்து கவனிக்க முடியும், 4 பேருக்கும் உதவியாக இருக்க முடியும். நம்ம அதுக்கு வந்து நம்ம உடல்நிலை வந்து நல்லபடியாக இருக்கணும். அதை வந்து பார்த்து பார்த்து முடிஞ்ச அளவு நல்லா ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு ஆரோக்கியத்தை எப்படி இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு இடத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேர் வந்து பார்க்க வெளியில் போகும்போது மட்டும் பெருசாக வந்து சுத்தமாக இருக்காங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா குப்பையும் கூலவுமா அப்படியே துணியை தூக்கி போட்டு அதை போட்டு பெருக்காமல் அப்படி ஒரு மோசமான வீட்டுக்குள்ளே போனாலே ஒரு நாற்றம் வருது. நான் நிறைய வீட்டுக்கு போயிருக்கேன். அப்படி ஒரு இது பார்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெட்டு துணியெல்லாம் மாற்றவே மாட்டாங்க. படுக்கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். அவ்வளோ மோசமாக அதில் எவ்வளோ கிருமிகள் அப்படிலாம் வச்சுக்க முடிஞ்ச வர சுத்தம் தான் என்றைக்கும் முக்கியம். எல்லாமே வந்து பெட்டு துணினா 2-3 நாளைக்கு ஒரு தடவை மாற்றணும். அதுவே சோஃபா கவர் எல்லாத்தையுமே துவைச்சி போட்டு முடியலைன்னா ஒரு நாளைக்கு ஒன்று பண்ணலாம். இப்போ எனக்கெலாம் முடியாதுன்னா ஒரு தடவை ஸ்க்ரீனு, ஒரு தடவை வந்து சோஃபா கவரு, ஒரு தடவை இது அப்படின்னு சொல்லி டெய்லி 2 ஒவ்வொரு வேலையாக வந்து பாவேன். அப்போ ஒரு வாரத்தில் எல்லா வேலையும் வந்து முடிஞ்சிடும் உங்களுக்கு. அப்புறம் அடுத்தது வரும். இப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வேலையை செய்ய வந்து கற்றுக்கங்க. ஒரேடியாக வேலை செய்ய முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செஞ்சுக்கலாம். இந்த சேனலுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். மானிட்டேஷன் ஆகணும், அதுக்காக இந்த சேனலுக்காக போடுற வீடியோலாம் பார்த்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.